நம்ம இன்றைக்கி குப்பாய் அம்மாவை பார்க்க வந்துட்டோம். அம்மாவுக்கு வந்துட்டு வாலினி ஸ்ப்ரே வாலினி ஸ்ப்ரேயும் மூவும் வாங்கிட்டு போகிறோம். அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா cancer ஃபோர்த்து ஸ்டேஜ். இது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. முதுகு தண்டுவட பிரச்சனை. இந்த ஸ்ப்ரேயெல்லாம் அடித்தா சரியாகிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவங்க இருக்காங்க. அவங்க நம்பிக்கை எந்த விதத்துலையும் கெடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வாலினி ஸ்ப்ரேயும் மூவ் ஸ்ப்ரேயும் வாங்கிட்டு போகிறோம்.
அம்மா உங்களுக்கு சுபா அம்மா தான் உதவி இருக்கிறாங்க.
சரி.
சிங்கப்பூர்லேருந்து நிறைய உதவி அம்மா பண்ணிட்டு இருக்காங்க. மாதம் மாதம் ஐம்பது வெள்ளி அவங்க ஊர் காசுக்கு, நம்ம ஊர் காசுக்கு இந்தியா காசுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நம்ம சுபா அம்மா சார்பாக தான் நம்ம இன்றைக்கி அம்மாவுக்கு உதவுறோம். அம்மா ஆயா கிட்ட போய் ஸ்ப்ரே கொடுத்துரு. அம்மா வந்து ஐம்பது வெள்ளி கொடுத்து உதவி இருக்கிறாங்க. நம்ம ஊர் காசுக்கு நம்ம ஊர் காசுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மூவாயிரத்தி ஐநூறுரூபா வரும்.
அப்பா அம்மா நல்லா இருக்கிறீங்களா? குடும்பத்தோட நல்லா இருக்கணும். ஏதோ நீங்கள் கொடுக்குற காசு தான் எனக்கு மருந்து மாத்திரை.
அம்மாவுக்கு வந்து முதுகு தண்டுவட பிரச்சனை. ஒரு முல்லைப்பூ மரத்தில் ஏறி கீழே விழுந்துட்டாங்க. அதில் ஒரே நாளில் லைஃப் மாறிடுச்சு.
ஆ.
இப்போ இடுப்புக்கு கீழே அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு உணர்ச்சியுமே இருக்காது.
ஐயோ. நல்லா இருக்குது, நல்லா ஜீவன் இருக்குங்கிறது கடவுள் மூ மூலியமாக நம்மளுக்கு உதவி செய்கிறாங்க. கடவுளை தான்.
நம்ம கடவுளை என்றைக்குமே நேரில் பார்த்தது இல்லைம்மா. இந்த மாதிரி ஜீவன்கள் சொந்தக்காரங்களே இந்த க யாராவது ஒரு ரூபா கொடுத்து உதவுறாங்களான்னு பாருங்க.
ம். அது சொந்தக்காரெலாம் யாருமே எட்டியும் பார்க்க மாட்டாங்க, ஒரு ரூபா கொடுக்கவும் மாட்டாங்க.
ஏன்னா எங்கேயோ இருந்து உதவுறாங்கப்பா.
எங்கேருந்து முகம் தெரியாத கடவுள் மாதிரி நம்மளுக்கு மறைமுகமாக இருந்து உதவி செய்கிறாங்கன்னா நான் எப்பவும் நல்லா இருக்கணும். சுபமாக நான் நல்லா தான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷத்தில் ஒரு நொடியில் எனக்கு என்ற வாழ்க்கையை முடிஞ்சது.
ரொட்டி கம்பெனி ஈரோடு இந்த சர்க்கிளில் பார்த்தோம்னா ரொட்டி, அப்புறம் இந்த ரவுண்டாக ஒன்று இருக்கும் டீயில் முக்கி சாப்பிடுற ரஸ்காம்மா, ரஸ்க்கு இதெல்லாமே இந்த சைடு அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க.
ஆமாம், ம். இங்கே பெருந்துறை பெருந்துறை.
ஆமாம் ஆமாம். நான் கூட அந்த சித்தோட ரோட்டிலம்மா அந்த வறுக்கி அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
அவங்க வீட்லேயே போயிட்டு வீட்லேயே செய்கிறாங்க.
டேஸ்ட்டாக.
ஒரு பத்து பெண்கள் சேர்ந்து இந்த மாதிரி தொழில் பண்ணுறாங்க.
ம்.
ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் வீட்டில் போய் வாங்கிட்டு வருவோம்.
நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும். சூடாக வாங்கி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஆமாம், வாங்கிட்டு வந்து வச்சுப்போம். அந்த கம் அப்போ அதில் என்னென்ன பொருள் போடுறாங்கன்னு தெரியும் நம்ம உங்களுக்கெல்லாம்.
நாங்கள் அதுலேயே ஆ என்னென்னு போடுறாங்க.
நீங்கள் ரொட்டியை செய்வீங்களா?
ரொட்டி இப்போ இந்த பேக்கரிக்கும் போயிருக்கிறேங்க. ரெண்டு கம்பெனி ரெண்டு ரெண்டு கம்பெனி போயிருக்கிறேன்.
ம். இங்கே உள்ளவங்க முக்கால்வாசி ஈரோடு சர்க்கிளில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா வீட்லேயே எல்லாம் செஞ்சுக்கிறாங்கம்மா.
ஆமாம்.
இந்த ரொட்டி, இந்த ரஸ்க்கு, பிரெட்டு,
ரஸ்க்கு, இது வறு வறுக்கி, இந்த ஊட்டி வறுக்கி, கேக், மைதா மாவும், அப்புறம் இது சர்க்கரை, ஈஸ்ட்டு கொஞ்சம் போடுவாங்க மாவு பு புளிக்கிறதுக்கு. இட்லியாட்டம் வரும்.
ஈஸ்ட்.
மாவு உருட்டி வச்சிட்டோம்னா இட்லியாட்டம் வரும்.
ஆ சரி சரி சரி.
அது எடை போட்டு எடை போட்டு வெட்டி வெட்டி போட்டோம்னா உருட்டி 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 தகரத்தில் வைக்கணும்.
உருட்டி உருட்டி. சூப்பர்மா சூப்பர்மா.
சுபாம்மா, நீ எனக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. நல்லா இருக்கணும் அவராசி.
Thank you thank you so much Suba அம்மா. அம்மாவுக்கு உதவிட்டு நான் கிளம்புறேன். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். உங்களோட உதவி இந்த மாதம் குப்பாயம்மாளுக்கு பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி சுபா அம்மா. அவங்க குடும்பத்துக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க குடும்பத்தில் அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணனால தான் அம்மா இவ்வளோ தூரம் உதவ முடியுது.
ரொம்ப நன்றிங்க ஆமாங்க.
Thank you thank you so much Suba அம்மா.